அபரக்கிரியைகள். ஒரு மனிதன் கர்ப்பத்தில் உதயமாவதிலிருந்து உயிர் நீங்கிய பின் வேத மந்திரம் கூறி அக்னியுடன் சேர்ப்பது வரையில் பல்வேறு சம்ஸ்காரங்களை ஏற்க வேண்டியுள்ளது. பஸ்மாந்தம் சரீரம், இவ்வுடலின் சம்ஸ்காரம் சாம்பலாவது வரையிலும் என்று வேதம் கூறுகிறது. நிஷேகாதி ஸ்மசானோந்தோ மந்திரை ரஸ்யோதித்தோ விதிகற்பாதானம் முதல் அந்தியேஷ்டி வரை சம்ஸ்கார சுர்மம் விதிக்கப்பட்டுள்ளது என்று மனுஸ்மிருதியிலும் சொல்லப்பட்டுள்ளது. முடிவில் உயிருக்கு துணையாகச் செல்வது நல்ல காரியங்களை செய்வதன் பலனே என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மேலும் அப்படி பிரிந்து செல்லும் உயிரை முறைப்படி மந்திரங்களை கூறி உரிய சம்ஸ்காரங்களை செய்து அனுப்பி வைப்பதே நல்ல முறையில் கடைத்தேறத் துணை புரியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதனுக்கு இறுதிச் சடங்குகள் ஒரு முக்கிய சம்ஸ்காரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் மரித்த ஜீவன் மறுபடியும் நல்ல கதியை அடைவதோடு மறுபிறவி ஏற்பட்டாலும் நல்ல பிறவியை அடையும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆகையால் மகன் தனது பெற்றோர்களுக்கு உரிய முறையில் இவற்றை சிரத்தையுடன் செய்ய வேண்டியது அவசியம். ஒருவர் உயிர் உடலிலிருந்து பிரியும் தருணத்தில் தொடங்கும் இந்த காரியங்களும் மந்திரங்களைச் சொல்ல வேண்டிய முறையும் செய்யப்பட வேண்டிய கர்மாக்களும் முறைப்படி அளிக்கப்பட வேண்டிய தானங்களும் தொடர்ந்து சுபஸ்வீகாரம் 13 நாள் வரை கடைபிடிக்கப்பட வேண்டிய விதிகளும் உபயோகத்துக்கு தேவையான திரவியங்களும் இந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இப்புத்தகத்தில் ஒருவர் மரண காலத்திலும் மரணம் அடைந்த பின் 13வது நாள் வரை செய்ய வேண்டிய கிரியைகள் முறைப்படி விளக்கப்பட்டிருக்கின்றன. மரண காலத்தில் பிராயச்சித்தம், கர்ணமந்திர ஜபம், மரணத்துக்குப் பின் பித்ரு மேத சம்ஸ்காரம், சஞ்சனயம், உதகதானம், தசாகவிதி, ஏகோதிஷ்டம், ஸ்மிண்டீகரணம், சுபஸ்வீகாரம் முதலிய முறைகள் மந்திரங்களுடனும் பிரயோகங்களுடனும் பெரியோர்களால் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை சுருக்கமாக எடுத்துச் சொல்லி முறைப்படி காரியங்களைச் செய்ய உதவுவதே இந்த நூலின் நோக்கம். மறைந்த நமது முன்னோர்களான பித்ருக்களை பூஜிப்பதால் அவர்கள் மன நிறைவையும் திருப்தியையும் அடைகிறார்கள். அவ்விதம் அவர்கள் திருப்தி அடைவதால் ஏற்படும் நற்பலன்களை பித்ருதேவதைகள் நமக்கு அளிக்கின்றன. அந்த நற்பலன்கள் நமக்கு நோய் வரும்போது தக்க மருந்தாகவும், பற்றாக்குறை ஏற்படும்போது கவசமாகவும், துன்பம் ஏற்படும்போது துணையாகவும், எந்தெந்த சந்தர்ப்பங்களில் எவ்விதம் நமக்கு தேவைப்படுகிறதோ அவ்விதமாகவும் தக்க தருணத்தில் நம்மை வந்தடைந்து நற்பலன்களை அளிக்கின்றன என்று காஞ்சி மகாசுவாமிகள் கூறியிருக்கிறார். குடும்பத்துக்கும் நமக்கும் என்றென்றும் கவசமாக இருந்து துணை புரியக்கூடிய இந்த கர்மாக்களை முறைப்படி தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு செய்வதே முறை. அதற்கு இந்த நூல் ஒரு வழிகாட்டியாக அமைகிறது. முறைப்படி ஒவ்வொரு நிலையிலும் வேண்டியவற்றை இப்போது விளக்குவோம்.